Welcome to Rani சமையல். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க சக்கரவள்ளி கிழங்குல நல்ல முருங்கைக்கீரை போட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு ஒரு குக்கரில் வந்து நான் கிழங்க நல்லா கழுவி வேக போடுறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அது விசில் வரவும் அதை எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அந்த கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கணும். அது ஒவ்வொரு கிழங்கா எடுத்து போட்டால் நல்லா வெந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை அரிஞ்சு வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா சீவி வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு அதில் வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சீவுனதையும் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு பச்சை மிளகா, வெங்காயம் அதையும் கொஞ்சோண்டு கலக்கணுங்க. நல்லா க கலந்து இருக்கோன்னா கொஞ்சம் கடைசியில் வே முருங்கைக்கீரை நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நல்லா போடணும். எல்லாம் ஒரே கலவையாக போட்டு கொஞ்சோண்டு தேங்காய் பூ போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். மிளகு பொடி கொஞ்சம், மஞ்சப்பொடி கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், இது உப்பு கொஞ்சோண்டு, அரிசி மாவு எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கிறணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சிக்கிறணும். கடைசியில் பிணைஞ்சு முடித்தோன்னே கொஞ்சோண்டு ஜீரகமும் கொஞ்சோண்டு ஜீரகம் சோம்பு ஜீரகமும் போட்டுக்கிறணும். போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்படி பிசைஞ்சோம்னா நல்லா நம்ம சாப்பிட்டா ரொம்ப பிசையணும்னு அவசியம் இல்லை. அது எல்லா கலவையும் ஒன்று சேரணும். அந்த நேரத்தில் அது ஒன்றும் பிடிக்கலைன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஆயில் கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு ஆயில் தடவிக்கலாம். தடவி இப்படி உருண்டையாக உரிச்சு நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா உருண்டை உருட்டி நல்லா கையில் ஒட்டுதான்னு பார்க்கணும். ஒட்டி நல்லா சாஃப்டாக அமுக்கி நம்ம வந்து எத்த சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டிக்கிறோம். நம்ம தேவைக்கு எவ்வளோ பெருசாகனாலும் உருட்டிக்கலாம், சிறுசானாலும் உருட்டிக்கலாம். நான் வந்து சின்ன பாலாக தாங்க உருட்டியிருக்கேன். அதை ஒரு பிளாஸ்டிக் கவரை விரித்து லேசாக எண்ணெய் தடவி சின்ன சின்ன அடை மாதிரி ஒரு தபாவில் அதை போட்டு எண்ணெய் லேசாக போட்டு சிம்மிலே வேக விடுறேங்க. நல்லா வேகணும்னா நல்லா சிம்மிலே வேக விட்டு இங்கிட்ட அங்கிட்டும் திருப்பி போடணும். கொஞ்சம் லேசாக ஆயில் போட்டுக்கிறலாம். வெந்தோடனே சிம்மில் இப்படி திருப்பி போட்டோம்னா கொஞ்சம் வெந்திருக்கும். நான் சின்ன அடையாக போட்டதுனால சீக்கிரம் வெந்துருச்சு. அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை ஒரே அடையாக போடுறனாலும் போட்டுக்கலாம். நாங்கள் குழந்தைங்க இருக்கிறனால சின்ன அடையாக போடுறோம். இந்த மாதிரி தட்டில் எடுத்து போட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நல்லா மைய வேக போட்டு அதுக்கு சுகர் வேணுனாலும் வச்சுக்கிறலாம், இதுவும் வச்சுக்கிறலாம். எங்கள் அண்ணன் பொண்ணு அதை சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டுச்சு. அதை சாப்பிட்டுட்டு அவள் ஸ்கூலுக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு க கொண்டு போனாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண.